தமிழ் மக்கள் எல்லாருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். இன்னைக்கு வந்து அன்னை தமிழ் மன்றத்துடைய ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்கும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா தமிழ் குழந்தைகளுக்கு ஒரு பெரிய ஒரு மேடையை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட குழந்தைகள் வந்து இந்த மேடையில, தமிழ் மேடைகள்ல பேசி அதுல வந்து அந்த ஸ்டேஜ் ஃபியர் அப்படின்றத வந்து அவங்க இல்லாம ஆனதுனால தான் இன்னைக்கு வந்து உலக நாடுகள்ல போய் அவங்களால பங்கேற்க முடியுது. ஸோ அந்த மாதிரி ஒரு மேடையை பிள்ளைங்களுக்காக ஏற்படுத்தி, இன்னைக்கு தமிழ் கிளாஸ் நடத்தி, திருக்குறள் போட்டி நடத்தி, டான்ஸ் காம்படிஷன் நடத்தி, ரொம்ப சிறப்பா வந்து இந்த குழு வந்து அன்னை தமிழ் மன்றம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குழு மிக மிக ஒரு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். இதை தொடர்ந்து இதே மாதிரி குழந்தைகளுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து உலக மேடைகள்ல நம்மளோட தமிழ் குழந்தைகள் எல்லா இடத்துலயும் பங்கேற்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆவல். ஸோ பாராட்டுகள் அண்ட் நன்றி. என்னோட இந்த ஒரு கான்ட்ரிபியூஷனை எனக்கு வந்து இன்னைக்கு கொடுக்க வச்சதுக்கு மிக்க நன்றி. Thank you.